ஹாய், இன்னைக்கு ஒரு மூவியை நம்ம இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ண போகிறோம். பாகுபலி. மகிழ்மதி என்றொரு பேரரசு இருக்கிறது. ஒரு பேரரசு இருக்கு, அதுக்கு மகிழ்மதின்னு பேரு. ஓகேவா? பேரரசு அப்படின்னா சாம்ராஜ்யம் அப்படின்னு அர்த்தம். இதற்கு இங்கிலீஷ்ல கிங்டம் அப்படின்னு மீனிங். ஓகேவா? இப்போ இருக்கிறது அப்படின்றப்போ there is a, ஒரு முன்னொரு காலத்தில், ஒன்ஸ் அப்பான் ஏ டைம், ஒரு ஸ்டோரி சொல்லும் போது அப்படி தானே சொல்லுவோம். ஒரு காலத்தில் இல்லைன்னா ஒரு வீட்டில், ஒரு காட்டுல அப்படின்னு சொல்லுவோமா? இப்போ இங்க ஒரு மகிழ்மதிங்கிற ஒரு பேரரசு இருக்கு. அப்போ there is a kingdom. ஓகேவா? There is a kingdom. கிங்டம்னா இந்த இடத்துல பேரரசு அப்படின்னு அர்த்தம். அதற்கு பேர் என்ன? மகிழ்மதி. அப்போ it's called. ஓகேவா? It's called Mahishmati. There is a kingdom, it's called Mahishmati. Mahishmati என்றொரு பேரரசு இருக்கிறது, அதற்கு there is a kingdom, it's called Mahishmati. அதை மன்னர் அமரேந்திர பாகுபலி ஆட்சி செய்கிறார். ஆட்சி அப்படின்னா ரூல் அப்படின்னு மீனிங். யார் அப்படின்னா மன்னர் அமரேந்திர பாகுபலி. அப்போ கிங் அமரேந்திர பாகுபலி அப்படின்னு எழுதுறோம். கிங்னா அரசன், மன்னன் அப்படின்னு அர்த்தம். கிங் அமரேந் அமரேந்திர பாகுபலி யார்னா கிங் அமரேந்திர பாகுபலி ஆட்சி செய்கிறார். என்ன என்ன செய்தார்? ஆட்சி செய்தார். அப்போ ஆட்சினா ரூல். ஓகேவா? இப்போ ரூல்ஸ், இது வந்து இதை அப்படின்றனால இதை அதை அப்படின்னா இட். அப்போ ரூல்ஸ் it. Ballala தேவன் அவரது எதிரி. அப்போ பல்லால தேவனை ஃபர்ஸ்ட் எழுதிடலாம். யார் அப்படின்னா பல்லால தேவன் தானே. பல்லால தேவன், பல்லால தேவன் அவரது எதிரி. அப்பனா யாருக்கு யாரை அப்படின்னு கேட்கும்போது என்ன செய்தார்னா அப்ப இல்ல, யாருக்கு யாரை அப்படிங்க அவரது எதிரி. யாருக்கு? அவருக்கு. அப்ப பல்லால தேவன் is his enemy. எதிரினா என்ன? எனிமி. யாருக்கு? அவருக்கு. அப்ப அவரது எனிமின்றப்போ his enemy அப்படின்னு வரும். அமரேந்திர பாகுபலி கட்டப்பாவால் கொல்லப்படுகிறார். ஃபர்ஸ்ட் அமரேந்திர பாகுபலி எழுதிடலாமா?
அமரேந்திர பாகுபலி கொல்லப்படுகிறார். கில்டு. யாரால்? கட்டப்பாவால். அப்போ Amarendra Baahubali is killed by Kattappa. அவருடைய மனைவி தேவசேனா தனது மகனுடன் தப்பி ஓடுகிறார். ஓகேவா? அவருடைய மனைவி அப்படின்னா his wife Devasena. அதை எழுதிடலாமா? தப்பி ஓடுகிறார் அப்படின்னா எஸ்கேப்ஸ். ஓகேவா? அப்போ எஸ்கேப்ஸ், மகனுடன் தப்பி ஓடுகிறார். அப்போ மகனுடன், அப்போ மகன்னா with her son. With her son. வித்னா உடன், மகனுடன் அப்படின்றப்போ வித் ஹர் சன், அவனுடைய அவளுடைய மகனுடன் அப்படின்னு அர்த்தம். நதி அருகே ராஜமாதா சிவகாமி தேவி தனது பேரனை காப்பாற்றுகிறார். நதி அருகே அப்படின்னா நதினா என்ன? ரிவர். நியர் அருகே. ஓகே, இதை எழுதிடலாமா? நியர் the river, நதி அருகே, நியர் the river. Rajmata Sivakami Devi, அதை எழுதிடலாம். Near the river. Saves, காப்பாற்றுறதுக்கு என்னது? சேவ்ஸ். சேவ்ஸ் யார? பேரனை தானே காப்பாற்றுறான். அப்போ என்ன பண்ணணும்? கிராண்ட்சன். பேரனா கிராண்ட்சன். சேவ்ஸ் காப்பாற்றுகிறார். யார? அவளோட கிராண்ட்சன், பேரனை. அவள் அவனுக்கு மகேந்திர பாகுபலி என்று பெயரிடுகிறாள். பாகுபலின்னு பேர் வைக்கிறாங்கல்ல, அப்போ அவள்னா சி, பெயரிடுறதுக்கு நேம்ஸ் மகேந்திர பாகுபலி. ஓகேவா? யாருக்கு? அவனுக்கு. அப்போ ஹிம். அவள் சி நேம்ஸ் மகேந்திர பாகுபலி. ஓகேவா? அப்படின்னு எழுத போறோம். சி நேம்ஸ் ஹிம், அவனுக்கு பெயரிடுகிறாள். எப்படி? மகேந்திர பாகுபலி.
சங்கா என்ற பெண் அவனை கண்டுபிடித்து வளர்க்கிறாள். சங்கா அப்படிங்கிறது ஒரு உமன், ஓகேவா? அப்போ என்ற பெண் அப்படின்னு சொல்லும்போது உமன், சங்கா என்ற உமன், எ உமன் நேம்டு சங்கா அப்படி எழுதணும். சங்கா என்ற பெண் அப்படின்னா எ உமன் நேம்டு சங்கா. அவனை கண்டுபிடித்து வளர்க்கிறாள். கண்டுபிடித்து அப்படின்னா ஃபைன்ஸ், வளர்க்கிறதுனா raises. A woman named Sanga finds him, அவனை ஃபைன்ஸ் ஹிம் கண்டுபிடித்து வளர்க்கிறாள், ரைசஸ் ஹிம். ஓகே, ரெண்டு வேர்டு இருக்கு அப்போனா அண்டு சேர்க்கணும். ரெண்டு கண்டுபிடித்து வளர்க்கிறாள், அப்போ கண்டுபிடிக்கிறா அண்டு வளர்க்கிறாள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? எ உமன் நேம்டு சங்கா என்ன பண்றாங்க? கண்டுபிடிக்கிறாங்க. Finds him and raises him. வளர்க்கிறாள் அப்படின்னா ரைசஸ் அப்படின்னு மீனிங். அவன் வலிமையான இளைஞனாக வளர்கிறான். வலிமையான இளைஞன்னா, வலிமைனா strong, strong young man, woman இளைஞன்னா young man. அவன் வலிமையான இளைஞனாக வளர்கிறான் அப்படின்னா ஹி வளர்கிறான்னா grows, he grows up to be a strong man, அதாவது யங் மேன் அப்படின்னு எழுத போறோம். He grows up, அவன் வளர்கிறான். எப்படி? To be a strong young man, வலிமையான இளைஞனாக. அவனுடைய உண்மையான அடையாளம் அவனுக்கு தெரியாது. இதுல அவனுக்கு தெரியாது அப்படின்னா he does not know. ஓகேவா? என்ன தெரியாது? அடையாளம், அதாவது அவனோட ஐடென்டிட்டி அவனுக்கு தெரியாது. He does not know his உண்மையான அப்படின்றப்போ true, true identity. He does not know, அவனுக்கு தெரியாது. என்ன தெரியாது? His true ஐடென்டிட்டி, அவனுடைய உண்மையான அடையாளம். அவனுடைய உண்மையான பெயர் மகேந்திர பாகுபலி என்று அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரியாது அப்படின்றப்போ he does not know. என்ன தெரியாது? அவனுடைய உண்மையான பெயர், his real name என்னன்னு மகேந்திர பாகுபலி என்று, இஸ் மகேந்திர பாகுபலி. ஓகேவா? He does not know his real name is Mahendra Baahubali. அவனுக்கு உண்மையான பெயர் மகேந்திர பாகுபலி என்று தெரியாது. He does not know, அவனுக்கு தெரியாது. His real name, அவனுடைய உண்மையான பெயர் மகேந்திர பாகுபலி என்று. இஸ் மகேந்திர. தன்னுடைய பரம்பரை பற்றி அவனுக்கு தெரியாது. பரம்பரைனா வம்சம், அந்த மாதிரி பரம்பரை பரம்பரையா அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்போ பரம்பரைக்கு இங்கிலீஷ்ல லீனேஜ், லீனேஜ் அப்படின்னு வைப்போம். தன்னுடைய அப்படின்னா he about, about his, அவனுடைய, தன்னுடைய அப்படின்னா இது அவனுக்கு தெரியாது அப்படின்னா he does not know. He does not know about, எதை பற்றி தெரியாது? லீனேஜ், பரம்பரை, அபவுட் his lineage அப்படின்னு எழுதணும். Does not know lineage அப்படின்னா பரம்பரை. ஒரு நாள் அவன் கட்டப்பாவை சந்திக்கிறான். ஒரு நாள்னா ஒன் டே. சந்திக்கிறான் அப்படின்னா மீட். ஒரு நாள் ஒன் டே அவன் கட்டப்பாவை சந்திக்கிறான். He meets, சந்திக்கிறான். He meets Kattappa. அவர் மூலம் தனது வரலாற்றை அவன் அறிகிறான். வரலாறு அப்படின்னா ஹிஸ்டரி. மூலம் அப்படின்னா த்ரூ அப்படின்னு அர்த்தம். ஹிம்னா அவன் அப்படின்னா த்ரூ ஹிம் அப்படின்னு போடலாம். ஹிஸ்டரி அவன் அறிகிறான். நோஸ், he knows, அவன் அறிகிறான். He knows, he knows என்ன அறிகிறான்? His history, his history. அவர் மூலம் அப்படின்னா த்ரூ, மூலம்னா த்ரூ ஹிம், அவர் மூலம். ஓகேவா? அடுத்து அவனை பற்றி அறிந்து அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவனை பற்றி அறிந்து அவன் அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள் அப்படின்னா எவ்ரி ஒன், அனைவரும், மகிழ்ச்சினா ஹாப்பி, அறிந்து அப்படின்னா to know him. Every one அனைவரும், Is happy, மகிழ்ச்சி அடைகிறார்கள். எதனால? அவனை பற்றி தெரிந்து, டு நோ அபவுட் ஹிம், அவனை பற்றி தெரிந்து அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவன் தன் தாயை மீட்க முயற்சிக்கிறான். முயற்சி செய்கிறான். ஒருத்தவங்க வந்து மீட்கிறதுக்கு முயற்சி, மீட்கிறதுனா ரெஸ்கியூ, ஓகேவா? தன் தாயை அப்படின்னா his mother. முயற்சிக்கிறான் அப்படின்னா ட்ரைஸ். அப்போ he tries to rescue, மீட்க அப்படின்னா ரெஸ்கியூ. யார? His mother. பல்லாள தேவனிடமிருந்து மகிழ்மதியை மீட்க அவன் போராடுகிறான். போராடுறது அப்படின்னா ஒரு ஃபைட் பண்ணி போராடுறது, ஓகேவா? அப்போ ஃபைட்ஸ், போராடுறது இந்த இடத்துல ஃபைட்ஸ் அப்படின்னு மீனிங். மீ பல்லாத மீட்க, இந்த இடத்துல மீட்க அப்படின்றப்போ ரிக்ளைம் அப்படின்னு அர்த்தம். யாரா யாராவது ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு அதை மீட்கிறதுனா ரெஸ்கியூ. இது வந்து தன்னை ஒரு இதை இழந்துட்டு அதை மீட்கிறது அப்படின்னா ரிக்ளைம் அப்படின்னு மீனிங். ஓகே, திரும்பவும் சொல்றேன், ரெஸ்கியூ அப்படின்னா ஒரு விபத்துலையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இதில் மாட்டிட்டு இருக்கும்போது அதை மீட்க முயற்சி செஞ்சா அதுக்கு பேரு ரெஸ்கியூ. இந்த இடத்துல ரெஸ்கியூ அப்படின்றது தன் இழந்ததை மீட்க முயற்சி செய்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அதுக்கு மீனிங் வந்து ரிக்ளைம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அவன் போராடுகிறான் அப்படின்னா he fights. மீட்க அப்படின்றப்போ டு ரிக்ளைம். எதை? மகிழ்மதிய. யார்கிட்ட இருந்து? ஃப்ரம் பல்லாள தேவா. வெற்றினா he wins. போரில் அப்படின்னா பேட்டில், பேட்டில்னா போர் அப்படின்னு அர்த்தம். He wins the battle, அவன் போரில் வெற்றி பெறுகிறான். ஓகேவா? அடுத்து அவன் மகிழ்மதியை மீட்கிறான். இந்த இடத்துல இழந்ததை தான் மீட்கிறாங்க. அப்போ he reclaims போடணும். He reclaims Mahilmathi. அவன் தன் தாயுடன் மீண்டும் இணைகிறான். இணைகிறதுக்கு பேரு ரீயூனிட்ஸ். ஓகேவா? Reunites. He reunites with his mother. அவன் தாயுடன் இணைகிறான். He reunites, reunion அப்படின்னா சொல்லுவோம்ல, he reunites with, with உடன் இணைகிறான், வித் his mother, அவன் அம்மாவுடன், மதருடன் இணைகிறான். அவ்வளோதான் இந்த ஸ்டோரி. Thank you.